எனக்கு அதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அந்த சம்பவத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாலாவது வசனத்துல அவன் போய் என்ன செய்யறான்?
வனாந்திரத்தில்
ஒரு அஞ்சாவது வசனத்துல ஒரு சூரச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நித்திரை பண்ணினான்.
இந்த சம்பவத்தை படிக்கும்போது ஆ தூங்குறான் பாருங்க. பைபிள்ல ஒரு மூணு இடத்துல தூங்குறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா படும். ஒண்ணு யோனா தூங்குனது. போட்டு அந்த ஆட்டம் ஆடும்போது தூக்கமே வராது. ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? ரெண்டாவது இயேசு கிறிஸ்து போட்ல தூங்குனது. புயல் அடிக்குது, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? தூங்கிட்டு இருக்கிறாரு. மூன்றாவது எலியா தூங்குனது. ஒருத்தன் கொல்றதுக்கு சட்டம் போட்டாச்சு, ஆள் தேடிக்கிட்டு இருக்கு. அப்ப அவன் என்ன பண்ணிருக்கிறான்? படுத்து நித்திரை பண்ணினான். எப்படா சிலர் கேட்பாங்க தெரியுமா, ஏண்டா நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, உனக்கு எப்படித்தான் தூக்கம் வருதோன்னு கேட்பாங்க. அதாவது ஒரு பிரச்சனை வந்தா நமக்கு என்ன வராது? தூக்கம் வராது. ஆனா உங்களுக்கு தெரியுமா, பிரச்சனையில எப்ப தூக்கம் வரும் தெரியுமா? பிரச்சனை உச்சத்துக்கு போகும்போது தூக்கம் வரும். பிரச்சனை டாப்பா போய் நிக்கும் போது தூக்கம் வரும். எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பாடி ஓவரா டயர்ட் ஆகும் போது தூக்கம் வரும். உங்க ஆத்மா ஓவரா டயர்ட் ஆகும் போது தூக்கம் வரும். வருமானா வரும், கண்டிப்பா வரும். அந்த தூக்கத்தை கர்த்தரே கொடுப்பார். காரணம், அந்த உச்சமான பிரச்சனையில நீங்க முழிச்சிருந்தா பைத்தியம் முடிச்சிரும். வேற வழியே இல்ல, கர்த்தர் உங்களை நித்திரைக்குள்ள கொண்டு போவார். கொஞ்ச நேரம் படும்பர். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸ்ல ஒரு பிரபல நடிகனை கேக்குறாங்க, நீங்க இவ்வளோ பிரச்சனை, அவன் பெரிய பிரச்சனை கிராஸ் பண்ணி வந்தான், இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிராஸ் பண்ணீங்களே, அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த நடிகன் சொல்றான், பிரச்சனை உச்சத்துக்கு போகும்போது நான் வீட்டுல போய் தூங்கிட்டேன்னா அப்படியே சொன்னான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழக்கம் இருக்கு, பிரச்சனை உச்சத்துக்கு வரும்போது தெரியுமா, எனக்கு ஒரு ஊழியக்காரர் தெரியும், அவர் அடிக்கடி சொல்வாரு, பிரச்சனை அதிகமா உச்சத்துக்கு வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா கிளம்பி போய் நல்லா சாப்பிடுவேன்னாரு. அவர் அப்படியே சொன்னாரு, நல்லா கிளம்பி போய் ஹோட்டல்ல என்ன செய்வேன், நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னாரு. எனக்கு இந்த டீலிங் பிடிச்சிருந்துச்சு, இது நல்ல விஷயமா இருந்துச்சு. அன்னிலிருந்து நானும் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறேன். ரொம்ப பிரச்சனை வந்துச்சுன்னா கிளம்பி போய் சாப்பிட போயிடுவேன். பார்க்குறவங்களாம் பொறாமையா கேட்பான், இவ்வளோ பிரச்சனை இருக்கு நீ எப்படா இப்படி சாப்பிட்றேன்பான். பிரச்சனை இருக்கிறதால தான் சாப்பிட்றோம். இந்த இடத்துல எலியாவும் அப்படித்தான், பிரச்சனையின் உச்சம், இதுக்கு மேல அவரால் சாகிற நிலைமைக்கு வந்துட்டாரு. நல்லா படுத்து என்ன பண்றாரு? தூங்குறாரு. அந்த தூக்கம் அவர் தூங்குனது இல்ல, கர்த்தர் கொடுத்தது. அதுக்கு மேல எலியா முழிச்சிருந்தாருன்னா பைத்தியம் முடிச்சிடும். சில நேரங்கள்ல ஆண்டவர் வந்து நமக்கு அப்படி ஒரு இடத்த கொண்டு போய் விடுவார். நல்லா படுத்து தூங்குறாரு. தூங்கின பிறகு வேதம் சொல்லுது, ஒரு தூதன் எழுப்பி தழலில் சுடப்பட்ட அடையும் தண்ணீரையும் கொடுத்து, இதை பூசி நீ நடக்க வேண்டிய தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு அதிகம் என்றான். இந்த பிரச்சனையில மனுஷ பலத்துல நடக்கும் போது எலியா ஏறக்குறைய ஒரு நாள் பிரயாணம் பண்ண முடிந்தது. ஆனா இப்ப அவருக்கு என்ன கிடைக்குது?
தழலில் சுடப்பட்ட அடை. இந்த தழலில் சுடப்பட்ட அடை கிடைச்ச உடனே அவருடைய பிரயாணம் எவ்வளவு தூரம் ஆயிப்போச்சு? இரவும் பகலும் நாற்பது நாள் பிரயாணம் பண்ணினார்.
நாற்பது நாள்.
இந்த தழலில் சுடப்பட்ட அடை என்பதுதான் பரிசுத்த ஆவியினாலே நமக்கு கொடுக்கப்படுகிற வாக்கு தத்தம்.
அல்லேலூயா,
பிரச்சனையின் உச்சத்துல ஒரு வார்த்தை உங்களுக்கு கடந்து வரும். உபத்திரவத்தின் பாதையில ஒரு வாக்கு தத்தம் உங்களுக்கு வரும். அது பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படுகிறதான வார்த்தை.
அல்லேலூயா.
அந்த வார்த்தை தான் உங்களை கடைசி வரைக்கும் கொண்டு போகும். பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்படுகிற, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்ன? இயேசு சொல்றாரு யோவான் ஆறுல, அவர்களுக்கு வனாந்தரத்துல கொடுக்கப்பட்ட அப்பம் வேறு, நமக்கு கொடுக்கப்பட்ட அப்பம் வேறு. வனாந்தரத்துல இது சுடப்பட்ட அப்பம், பரிசுத்த ஆவியினாலே சுடப்பட்ட அப்பம். இந்த வாக்குத்தத்தம் வார்த்தை இருக்கிறதே, அதுதான் உங்களை நடக்க பண்ணும். அதுதான் அந்த பாதையை உங்களுக்கு கடந்து போக பண்ணும். பல நேரங்கள்ல நான் யோசிச்சிருக்கிறேன், பிரச்சனை வரும்போது இப்ப யாராவது நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணு கடந்து வரும். அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு முடிவு பரியந்தம் உங்களால ஓட முடியும். முடிவு பரியந்தம் உங்களால கண்டிப்பா ஓட முடியும். ஏன்னா அந்த வார்த்தை போதுமானதாக இருக்கும். ஒரு உபத்திரவத்தின் பாதையில போகும்போது, பிரச்சனையின் உச்சத்துல போகும்போது, காலையில உட்கார்ந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட. அழுது இதே நிலைமை தான். ஆனா எலியாவுடைய நிலைமை இல்ல, தலை போற நிலைமை இல்ல, இது வேற போற நிலைமை. உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறேன். அழுது முடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன், தரையிலேயே படுத்துட்டேன். அப்போ வந்து ஒரு போதகருடைய வீட்டுல இருக்கிறேன் நான் ஊழியத்துக்கு. உபத்திரவத்தின் உச்சம். சரின்னு சொல்லிட்டு அவரை அப்படியே அழுது படுத்துட்டேன், தரையிலேயே படுத்துட்டேன். படுத்த பிறகு திடீரென்று ஒரு மெல்லிய சத்தம் ஒண்ணு என் காதுல கேக்குது, போய் எழுந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி. நான் யார் சொன்னதுன்னு எனக்கு தெரியல, ஆனா நல்லா நல்லா என் காதுல கேக்குது, நீ எழுந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி. பார்த்தா அந்த ரூம் அடைச்சிருக்கு, ஜன்னல் கிடையாது. டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தான் உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். அந்த ரூமுக்கு ஜன்னல் கிடையாது. எப்படி இந்த சத்தம் வந்துச்சு, யார் பேசினா ஒண்ணுமே தெரியாது. திருப்பி முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே அது மே மாசம் ஏறக்குறைய ஒரு பதினெட்டாம் தேதி, நல்ல உச்சி வெயில் அப்ப அடிச்சு கொளுத்துது. அந்த போதகர் வீட்டுல ஏசிலாம் கிடையாது. அவர் கொஞ்சம் கஷ்டத்தின் பாதையில் இருக்கிற போதகர், ஏசிலாம் கிடையாது. அவருடைய வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன், வேர்த்து ஊத்துது. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்கன்னா என்னை உறுதிப்படுத்துங்க, இது நீங்க தான் சொல்ற வார்த்தைங்கிறத உறுதிப்படுத்துங்க. நீங்க தான் சொல்றீங்கன்னா இது மே மாசம், எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. ஏன்னா சில நேரத்துல வரும்போது விசுவாசம் வேலை செய்யாது, அடையாளத்துக்கு நேரம் போயிடுவோம். ஏன்னா பிரச்சனையின் உச்சம் பாருங்களேன், பல நேரங்கள்ல வார்த்தையை வச்சு நம்ம போயிருவோம். சில நேரங்கள்ல இந்த கண்ணு பார்த்தா தான் என்ன செய்யுது, நம்பும். ஏன்னா நம்ம கொஞ்சம் பலவீனமானவங்க, நான் ரொம்ப பலவீனமானவன் அதுல. அப்போ நிறைய பேர் நினைச்சுப்பாங்க இவர் நல்ல பெரிய மினிஸ்ட்ரின்னு. அந்த மினிஸ்ட்ரியில நான் படுற பயம் எனக்கு தான் தெரியும். ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே பேசுகிறது நீரே ஆனால் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க.
மே மாசம் நல்ல வெயில் அடிக்குது, இப்போ ஒரு மழை அடிக்கட்டும். மழை அடிச்சதுன்னா நான் விசுவாசிக்கிறேன் நீங்க தான் என்கிட்ட பேசுனீங்க, ஏன்னா ஆப்போசிட்டா கேட்கணும் அப்படின்றது என் மைண்ட்ல. ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். பயங்கரமான சவுண்டு வெளியே, உள்ள இருந்தே கேட்கிறேன் அந்த பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் என்ன சவுண்ட் அப்படின்னு. அவர் சொல்றாரு, தம்பி மழை பெய்யுது அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க? என்ன நல்ல மழை பெய்யுது தம்பின்னாரு. கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்த்தா நல்ல மழை. அப்ப ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இந்த கோடை காலத்துல ஒரு மழை பெய்யும் கண்டிப்பா, கோடை மழைன்னு சொல்லுவாங்க, ஒருவேளை இது அந்த மழையா இருக்குமோ? நீர் எனக்காக பெய்ய வைக்கிற மழையா இருந்தா, எனக்கு வாக்குத்தத்தம் பண்றதா இருந்தா, இந்த மழை சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பெய்யட்டும். காலையில பதினோரு மணிக்கு, நைட்டு பத்து மணி வரைக்கும் மழை பெஞ்சிச்சு, நிக்காம பெஞ்சிச்சு, ஒரு நிமிஷம் கூட நிக்கல அந்த மழை. சேரை போட்டு அங்கேயே உக்காந்துட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, போய் சாப்பிடு, இந்த பாதையில நான் தான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன், உன்னை உருவாக்க என்னால் முடியும். நான் சொல்லுகிறேன், அந்த வார்த்தை தான் இன்னைய வரைக்கும் என்னை ஓட வைத்துக் கொண்டே இருக்கிறது. இன்னை வரைக்கும் இந்த ஊழியத்தின் பாதையில என்னை ஓட வச்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஊழியத்துக்கு போகும்போது, விமானத்துல போகும்போது ஆண்டவர்கிட்ட இதே வார்த்தையை நான் சொன்னேன், ஆண்டவரே இதுக்கு மேல நான் ஊழியம் பண்ண விரும்பல, என்னால இதுக்கு மேல ஊழியம் பண்ண முடியாது, என்னை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க, நான் பண்ண முடியாது. அந்த விமானம் மேல ஏறுது. ஆண்டவர்கிட்ட சொல்றேன், அந்த விமானத்துல கரெக்டா நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன நான் உட்காந்து திரும்பி பார்த்தேன், சின்ன விமானம், ஸ்பைஸ் ஜெட்டு, நாற்பத்தி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அதுல மொத்தம் எண்பது பேர் தான் உட்கார முடியும். ஆண்டவரே இந்த நாற்பத்தி ரெண்டு பேரோட சேர்த்து என்னையும் கொண்டு போடும், இந்த விமானம் கடல்லையே விழுந்துட்டோம் ஆண்டவரே, இதோட என் பிரச்சனை முடிஞ்சிடும். ஆண்டவர் ஒரு பதில் சொல்லல, ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, போ, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். இந்த பாதையில இன்னைய வரைக்கும் ஆண்டவர் என்ன அந்த வார்த்தை கொண்டு வந்துகிட்டே இருக்குது. அதுதான் தழலில் சுடப்பட்ட அடை. உனக்கென்று ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைச்சிருப்பாரு. நீ மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், நீ யாருக்காவது உதவி கிடைக்குமா நம்புவதை பார்க்கிலும், சில நேரங்கள்ல பிரச்சனை வரும்போது போலீஸ்ட போலாமா, வக்கீல்கிட்ட போலாமா, இல்ல நமக்கு தெரிஞ்ச எம்எல்ஏவை பார்க்கலாமா, எம்பியை பார்க்கலாமா, அவர் உதவி செய்வாரா? நான் சொல்றேன், யாருக்கிட்டையும் போகாதீங்க. கதவை சாத்திக்கிட்டு முழங்கால் போடுங்க. உன் அருகே உன் பரிசுத்த ஆவியானவர் வந்து உனக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தை முடிவு பரியந்தம் உன்னை ஓட வைப்பதற்கு வல்லமை உள்ள வார்த்தை. அந்த வார்த்தை தான் உன்னை கொண்டு போகும். வேற எதுவும் உன்னை கொண்டு போய் சேர்க்காது உன் டெஸ்டினேஷன்ல. அந்த வார்த்தை அப்படி வல்லமை உள்ளது. இன்னைக்கும் சொல்றேன், பேதுரு ஒரு வார்த்தையை சொன்னாரு, உம்மிடத்தில் நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. அவர் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டாரு, ஆனா அதை உணர்ந்து பார்க்கணும். நித்திய ஜீவ வசனம், அந்த வசனத்துக்குள்ள உயிர் இருக்கிறத நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த உயிர், ஒரு உயிர் உள்ள மனுஷன் கூட நம்ம இருந்தா எப்படி நம்மளை தேற்றுவானோ, அந்த உயிருள்ள மனுஷன் நம்ம கூட உட்கார்ந்து எப்படி கை மேல தோள் மேல கை போட்டு கவலைப்படாத, நான் இருக்கிற உன்னை பாத்துக்கிறேன், நான் எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும் சொல்லுவானோ, அதே மாதிரி இந்த வசனம் உன்னை நடத்தும். கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நடத்தும். இன்னும் சொல்லுவேன், ஒரு மனுஷனை காட்டிலும் தேவன் உன்னோடு கூட இருந்து நடத்துறத அந்த வசனம் உனக்கு காட்டி கொடுக்கும். அவ்வளவு வல்லமை உள்ளது அந்த வசனம். ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இத்தனை வருஷம் அந்த பிரச்சனைக்கு பிறகு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்னா கர்த்தருடைய வார்த்தை அல்லாமல் வேறு ஒன்றும் கிடையாது.
நான் அந்த அந்த பார்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் என் ஊழியத்துல நிறைய பேரை சொல்லுவேன், இவங்க எனக்கு பிரயோஜனமா இருந்தாங்க, இவங்க எனக்கு ஊழியமா இருந்தாங்க. நான் சொல்லுவேன், என்னுடைய ஊழியம் வந்து ஏணி, விண்ணேணின்னு சொல்லி பேரு. நான் சொல்லுவேன், எனக்கே நிறைய ஏணிகள் இருந்திருக்கு, எத்தனையோ பேர் என்னை ஏத்தி விட்டாங்கன்னு. ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நான் சொல்லுவேன், என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தவிர வேறு ஒருவரும் என்னோடு கூட இருந்தது இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னோடு இருந்தார். ஆண்டவர்கிட்ட நான் அந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன், ஆண்டவர் என்ன தப்பா வந்து அறிக்கை பண்ணிட்டேன் போலப்பா, எல்லாரும் இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு. இல்லப்பா, நீங்க ஒருத்தர் தான் என் கூட இருந்தீங்க. இன்னைக்கும் சொல்லுவேன், அவர் ஒருத்தர் தான் என் கூட இருக்கிறார், என்னை நடத்துகிறார். அந்த வார்த்தை உன்னை நடத்தும்.